வணக்கம், நான் மீண்டும் Sivakumar Germany இருந்து. இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிற சாப்பாடு வந்து பிஸ்கெட். நீங்கள் என்ன மாதிரி பிஸ்கெட் செய்வீங்கன்னு தெரியும். இன்றைக்கு உங்களுக்கு பிஸ்கெட் செய்து காட்டுறேன், எப்படி செய்கிறேன்ட்டு. நீங்கள் வீட்டில் இலகுவாக செய்யலாம் அந்த பிஸ்கெட். பாருங்கள், ஒரு தரம் செய்திருக்க மாட்டீர்கள். தயிர் போட்டு எப்படி நல்ல சத்தான பிஸ்கெட் செய்கிறேன்ட்டு பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ செய்முறையும் பார்ப்போம், அதுக்கு தேவையான பொருட்களையும் பார்ப்போம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் நூற்றி ஐம்பது கிராம் தயிர், அதாவது யோகர்ட், ஒரு முட்டை, ஒரு எழுபது கிராம் சீனி, ஒரு பத்து கிராம் பேக்கிங் பவுடர், அதாவது பப்புல்வர், ஒரு அஞ்சு கிராம் உப்பு, ஒரு எழுபது மில்லி எண்ணெய், அதாவது பிளான்சன் ஆயில், அதோட கொஞ்சம் வனிலா சுக்கர் போடலாம், நீங்கள் வனிலா பாஸ்தா போடலாம். அதோட ஒரு முந்நூறுலேருந்து ஒரு முந்நூற்றி முப்பது கிராம் மாவு. இவ்வளோ தான் தேவை. இவ்வளோத்தையும் வச்சுக்கொண்டு எப்படி பிஸ்கெட் செய்கிறேன்ட்டு பார்ப்போம். இப்போ முதல்ல முட்டையை போடுறீங்க. முட்டையை கொஞ்சம் கலக்குறீங்க. இப்போ எடுத்து வச்ச நூற்றி ஐம்பது கிராம் தயிரை போடுறீங்க. இப்போ எடுத்து வச்ச எழுபது கிராம் சீனியை போடுறீங்க. அதோட இந்த பேக்கிங் பவுடரையும் போடுறீங்க. அதோட அந்த உப்பு, இப்போ கொஞ்சம் வனிலா பாஸ்தா.
ஸோ இப்போ என்ன எடுத்து வச்சு எழுபது மில்லி எண்ணெயும் போடுறீங்க. ஸோ இப்போ எடுத்து வச்ச மாவை போடுறீங்க. முதல்ல அரைப்பாசியை போடுறீங்க. ரெண்டு மூணு முறை போட்டு குழையுங்க. ஸோ இப்போ இன்னொரு அரைவாசியை போடுறீங்க. ஸோ இப்போ என்ன செய்கிறீங்கன்னா இந்த மிச்ச மாவையும் போடுறீங்க. நீங்கள் கையால் வேலை செய்ய கையை முதல்ல நல்லா வடிவாக கழுவுங்க. இப்போ பாருங்க, பா நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ நல்ல பதமாக வந்துட்டுதுமா. நல்ல பதமாக வந்துட்டுது. இப்படி இருக்கணும் பிஸ்கெட்டுக்கு. இப்போ இதை அடுத்து என்ன செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா இந்த மாவை நாலாக வெட்டுறீங்கள். இந்த மாவை இப்படி நாலாக வெட்டுறீங்க. நாலாக வெட்டிட்டு இப்படி உருட்டுறீங்கள். ஓகே, இது வெரி சிம்பிள் செய்கிறது. இப்போ இதை உருட்டி அங்கே வைங்க.
பாருங்க, நாலு துண்டுமா உருட்டி வச்சாச்சு. இப்படி உருட்டி வச்சிட்டு இப்போ என்ன செய்யுங்கண்டா, இதை நாலு துண்டாக வெட்டுங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. ஓகே, இதை இப்படி சுற்றி வைங்க. இப்படி உருண்டை உருண்டை ஆக்கி வைங்க. பார்த்தீங்களா, இப்படி சுற்றி வைங்க. பாருங்கள், பதினாறு துண்டு வந்திருக்கு. பதினாறு பிஸ்கெட் செய்யலாம். இப்படி பதினாறு பிஸ்கெட் செய்யலாம். பதினாறு கூக்கள் வந்திருக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன செய்யறேன்னு பார்ப்போம். இது பத்து நிமிஷம் வேலையும் இல்லை என்ன, நீங்கள் வீட்டை செய்து பார்க்கலாம். இது கடையில் பண்ணுறதை விட சூப்பராக இருக்கும். என்ன இப்போ என்ன செய்யுங்கன்னா, இப்படி பேக்கிங் பேப்பர் இருக்கும் உங்கள்கிட்ட. பேக்கிங் பேப்பர் போட்டு உங்களோட ப அபின், அதாவது பக்கோபின் பிளேட்டில் இதை பேக்கிங் பவுடர் பேப்பரை வைங்க. வச்சுட்டு இப்போ அடுத்த என்ன செய்கிறேன்னு காட்டுறோம். இப்போ பாருங்க, இதை ஒன்று எடுங்க. இப்படி ஒரு நூடுல் ஹோல்ஸ் எடுங்க. இதை இப்படி நல்லா மெல்லிசாக தப்புறீங்க. சரி, இப்போ என்ன செய்யுங்கிறேன்டா, இதுக்குள்ளே கொஞ்சம் சீனி போடுறீங்க. கொஞ்சம் சீனி போட்டுட்டு இதை நல்லா இப்படி உருட்டுறீங்க. பாருங்க, நல்லா உருட்டுறீங்க. நல்லா உருட்டிட்டு இப்போ இப்படி செய்யுங்க. இப்படி செய்துட்டு செய்துட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இப்போ கொஞ்சம் சீனி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சீனியில் இப்படி அமர்த்தி எடுத்து போட்டு பாருங்க, இப்படி எடுத்து போட்டு இதில் வைக்கிறீங்க.
இப்போ பாருங்க, எல்லாம் உருட்டியாச்சு. இப்போ முந்நூறு கிராம் முந்நூற்றி முப்பது கிராம் மாவில் பதினாறு துண்டு. நீங்கள் வடிவாக ஈஸியாக செய்யலாம். ஒரு பெரிய பொருட்கள் தேவையில்லை. பாருங்கள், வீட்டை செய்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். மாவு நல்ல பதமாக வந்திருக்கும். இப்போ பேக்கிங் பண்ணி பார்ப்போம். பண்ணி போட்டு காட்டுறோம் எப்படி இருக்குமான்னு. இப்போ இதில் என்ன இது இருக்கிறபடியாக இதில் பார்க்க மாட்டேன். வந்து நூற்றி எண்பது கிராம் இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் பக்கம் பண்ணுவோம். இப்போ இந்த பிஸ்கெட் வந்து நூற்றி எண்பது ராட்டில் இருபது நிமிஷம் வச்சுருக்கிறேன் பேக்கிங் பண்ண, அதாவது பக்கம் பண்ண. இப்போ பேக்கிங் பண்ணிவிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இதை வீட்டில் நீங்கள் இலகுவாக ஈஸியாக செய்யலாம். ஒரு பெரிய பொருட்கள் இந்த வெளில உங்கள்கிட்ட வீட்டை பொருட்களே இருக்குது. குழந்தை பிள்ளைகளுக்கு மற்ற உங்களுக்கு டீயோட குடிக்கிறதுக்கு இந்த பிஸ்கெட்டுகள் வீட்டை நீங்கள் செய்து வைக்கலாம். இனிமேல் கடையில் வேண்டாங்க, வீட்டிலேயே செய்து சாப்பிடுங்க. இப்போ பேக்கிங் பண்ண அப்புறம் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, அதுக்கு முதல் இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப பண்ணுங்கள். நன்றி. பாருங்க, இன்னும் ஒரு நிமிஷம் தான் கிடாக்கு நிற்க போகுது. பாருங்க என்ன வடிவம் வந்திருக்கண்டு. இப்போ ஒரு நிமிஷத்தால் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. பாருங்க, இது முடிஞ்சுது. பாருங்க, இப்போ வெளியில் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. நல்ல வாசம் அடிக்குது. பார்த்தீங்களா கேக் பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. இது நீங்கள் பதினாறு துண்டு முந்நூறு கிராம் மாவில் செய்துனா நீங்களும் இது செய்து பார்க்கலாம் வீட்டை. அப்படி என்று செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எழுதுங்க, டேலம் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்க, பக்கம் பண்ணியாச்சு, நல்லா சூப்பராக வந்திருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஆவி பறக்குது. கொஞ்சம் ஆற விட்டுட்டு சாப்பிடுங்க. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. ம் நல்லா சாஃப்டாக நல்லா சாஃப்டாக நல்லா வாசம் அடிக்குது. இதை நீங்களும் நல்ல சொப்டா சொப்டா நல்ல வாசம் அடிக்குது. இதை வீட்டை நீங்களும் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த யூடியூப் டைம் வந்து Sivakumar Germany. இந்த பிஸ்கட் ஒரு தரம் இது வரைக்கும் செய்யலை, தயிர் போட்டு செய்தது. செய்து வீட்டை செய்து பார்த்துட்டு எங்களோட கமெண்ட் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த யூடியூப் டைம் வந்து Sivakumar Germany. நன்றி, வணக்கம்.
Trying so hard not to keep you, to keep you.